கோவை வ.உ.சி. மைதானத்தில் பிரம்மாண்ட கடல் கன்னி கண்காட்சி துவக்கம். மீன் சுரங்கம், கடல் கன்னி, வெளிநாட்டு விளையாட்டு அம்சங்கள் என பிரம்மாண்டமான அரங்குகளை கோவை வாழ் மக்கள் காண அரிய வாய்ப்பு. கோவை வ.உ.சி. மைதானத்தில் பிரம்மாண்டமான மரைன் எக்ஸ்போ எனும் கடல் கன்னி கண்காட்சி துவங்கியது. எம்கேசி என்டர்டைன்மெண்ட் சார்பாக துவங்கப்பட்ட கடல் கன்னி கண்காட்சி குறித்து எம்கேசி என்டர்டைன்மெண்ட் உரிமையாளர் சிட்டி பாபு மற்றும் சந்திரசேகர் செய்தியாளர்களிடம் பேசினர். கோவை வாழ் மக்களுக்கு புதிய அனுபவத்தை தரும் வகையில் துவங்கப்பட்ட இந்த கண்காட்சி சுமார் 1.5 லட்சம் சதுர அடியில் அமைக்கப்பட்டுள்ளதாகவும், கண்காட்சியை காண வரும் பொதுமக்களுக்கு அரசு வழிகாட்டுதலின்படி பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக கூறினர்.
கோவை மாவட்ட மக்களுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். கோவையில் இதுவரை யாரும் கண்டிராத ஒரு மிக பிரம்மாண்டமான பொருட்காட்சியினை எம்கேசி நிறுவனத்தின் சார்பாக கோவை வ.உ.சி பூங்காவில் துவங்கியுள்ளோம். இந்த பொருட்காட்சியானது நுழைவாயில் இதுவரை அமைக்கப்படாத வகையில் பிரம்மாண்டமாக மின்னொளியில் அமைக்கப்பட்டுள்ளது. நுழைவாயிலை பார்த்தவுடன் உள்ளே சென்று பார்க்க 3 லட்சம் மீன்களை கொண்ட குகை மீன் கண்காட்சி.